ஸுஜூத் செய்வதன் சிறப்பு பற்றிய ஒரு ஹதீஸை கொண்டு ஆலிம் ஒருவர் ஒரு நிமிடத்தில் அந்த சுஜூதின் சிறப்பு பற்றி விவரிக்கின்றார். யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த விடயத்தை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியிருக்கின்ற ஒரு ஹதீஸைத்தான் இந்த ஆலிம் கூறுகின்றார். எனவே இது முற்றிலும் சரியானதாகும். ஸுஜூதுடைய வசனங்கள் வரும்போது அவற்றை ஓதுகின்ற போது ஸுஜூத் செய்வதன் சிறப்பு பற்றி இந்த ஹதீஸ் கூறுகின்றது. நல்ல ஒரு நோக்கத்திலே இந்த பதிவு இடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இந்த ஹதீஸிலே கவனம் செலுத்த வேண்டிய அடிப்படை இரண்டு விடயங்கள் மிக பெரும்பாலும் உலமாக்களால் சொல்லப்படுவதில்லை, கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டும். இதே ஹதீஸின் ஒரு பகுதியாக அது காணப்படுகின்றது. முதலிலே இந்த ஹதீஸின் கருத்தை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். சஹீஹ் முஸ்லிமிலே முதலாவது பாடம் ஈமான் என்ற பாடம். அதன் 35வது தலைப்பு தொழுகையை விடுபவரை காபிரென கூறுவது என்ற தலைப்பின் கீழ்தான் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. ஆதமுடைய மகன் சஜிதாவுடைய வசனத்தை ஓதி ஸுஜூத் செய்கின்ற போது ஷைத்தான் அழுது கொண்டே ஒதுங்கி விடுகின்றான். எனக்கு கேடுதான், ஆதமுடைய பிள்ளைகளுக்கு சுஜூதை கொண்டு ஏவப்பட்டு அவர்கள் ஸுஜூத் செய்வதன் மூலம் அவர்களுக்கு சுவனம் கிடைக்கின்றது. சுஜூதை கொண்டு நான் ஏவப்பட்டு அதனை மறுத்து விட்டேன், எனவே எனக்கு நரகம்தான் இருக்கின்றது என்பதுதான் இந்த முழுமையான ஹதீஸ். இங்கே கட்டாயம் நாம் கவனம் செலுத்த வேண்டிய இரண்டு விடயங்கள். பொதுவாக ஸுஜூத் செய்வதன் சிறப்பு பற்றி இந்த ஹதீஸ் கூறுகின்றது. ஆனால் குர்ஆனை ஓதுகின்ற போது நபி அவர்கள் ஒரு சில நேரங்களிலே ஸுஜூத் செய்யாமலும் இருந்திருக்கின்றார்கள். எனவே ஸுஜூதுடைய வசனங்களின் போது ஸுஜூத் செய்வது என்பது சிறப்பானது, ஆனால் கடமை கிடையாது. அதே நேரம் இதே ஹதீஸிற்கு அடுத்ததாக இரண்டு ஹதீஸ்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒரு மனிதனுக்கும் குஃபுர் ஷிர்கிற்கும் இடையில் இருப்பது தொழுகையை விடுவதாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஐவேளை தொழுகை என்பது சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் மீது கட்டாய கடமையாகும். ஐவேளை தொழுகையை விட்டுவிட்ட ஒருவன் ஸுஜூதுடைய வசனங்களிலே ஸுஜூத் செய்வதால் மட்டும் அவன் சுவனம் செல்ல முடியுமா, சுவனம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக அவனுக்கு சுவனம் கிடைக்காது.
ஐவேளை தொழாதவன் குஃபுர் ஷிர்க் என்ற எல்லையை அடைந்து விடுகின்றான். காபிரானவர்களும் முஷ்ரிக்கானவர்களும் ஒருபோதும் சுவனம் செல்லுவதில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது நாம் முக்கியமாக விளங்க வேண்டிய விடயம், ஆதமை படைத்த அல்லாஹ் ஷைத்தான் உட்பட சுஜூத் செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டது. தனக்கு சுஜூத் செய்யும்படி அந்த நேரத்தில் கட்டளையிடவில்லை. ஆதமுக்கு சுஜூத் செய்யும்படிதான் அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்படியானால் இதன் கருத்து என்ன? உள தூய்மையோடு அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்காதவர்கள், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரை பின்பற்றி வழிபட்டு நடக்காதவர்கள், அவர்கள் சுவனம் செல்ல முடியாது என்ற மற்ற அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே அல்லாஹுக்கும் தூதருக்கும் யார் வழிபடுகின்றார்களோ அவர்கள் பெரும் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்றும், அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்கின்றவர்கள் நிரந்தர நரகமடைவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இங்கு கண்டிப்பாக சுஜூதின் சிறப்பை தெரிந்து கொள்ளுகின்ற மக்கள், கட்டாயமாக்கப்பட்ட சுஜூத் என்பது ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுவதாகும். அந்த சுஜூதை செய்யாதவர்கள் ஸுஜூதுடைய வசனங்களில் மட்டும் ஸுஜூத் செய்வார்கள் என்றால் அவர்கள் சுவனம் செல்ல முடியாது, அவர்கள் காவிர்களாக முஷ்ரிக்களாக மாறிவிடுவார்கள். முதலிலே இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹுக்கும் தூதருக்கும் வழிபடாத ஒருவர், குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்றாத ஒருவர், தெரிந்து கொண்டே அதனை மறுக்கின்ற ஒருவர், அவரும் எத்தனை சுஜூத் செய்தாலும் அவர் வெற்றியடைய முடியாது என்ற விடயத்தில் கவனம் செலுத்தி உள தூய்மையோடு அல்லாஹுக்கும் தூதருக்கும் வழிபட்டால் மட்டுமே சுவனம் செல்ல முடியும் என்ற விடயத்தை கட்டாயமாக இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.